வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து குக்கீஸ் வந்து நம்ம செய்ய போகிறோம். Peanut butter cookies. So அது செய்யறதுக்கு தேவையான பொருளும் செய்முறை என்னென்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சிங் ஜாரில் வந்து ஒரு முட்டை எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம இதில் ஒரு முட்டையில் வந்து அரை கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு முட்டைக்கு வந்து அரை கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் ஒயிட் சுகருக்கு பதிலாக ப்ரௌன் சுகரும் சேர்க்கலாம். சேர்த்துட்டு இது வந்து நல்லா வந்து முட்டையும் வந்து சர்க்கரையும் நல்லா கலரணும். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முட்டையை வந்து இந்த மாதிரி முட்டையும் சர்க்கரையும் வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். ஸோ அந்த சேஞ்ச் ஆகிற ஸ்டேஜ் வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. அடுத்த மெயின் இம்பார்ட்டண்ட் இன்க்ரீடியன்ட் வந்து பீனட் பட்டர். ஸோ இதுக்கு வந்து நான் பாருங்கள் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பீனட் பட்டர் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பீனட் பட்டர் குக்கினால நம்ம வந்து பீனட் பட்டர் தான் வந்து இம்பார்ட்டண்ட் இன்க்ரீடியன்ட்ஸ், அதுதான் ஆட் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து பீனட் பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து ரெகுலர் பீனட் பட்டர், நம்மளுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிற பீனட் பட்டர் இது. இப்போ இதுவும் வந்து வச்சுட்டு நல்லா ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அடுத்ததாக இம்பார்ட்டண்ட் இன்க்ரீடியன்ட் வந்து இதில் வந்து சோக்கோ சிப் குக்கீஸ் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா தான், உங்களுக்கு வேணான்னு நினைக்கிறவங்க வந்து இது வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் குழந்தைங்களுக்குலாம் செய்யும்போது நீங்கள் குக்கீஸ் இதை ஆட் பண்ணிங்கன்னா நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ பாருங்கள், நம்ம முட்டை வந்து இந்த பீனட் பட்டர்லேயே வந்து நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. ஸோ இதில் அடுத்ததாக வந்து சோக்கோ சிப்ஸும் வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ இது வந்து மிக்ஸை வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். ஸோ நம்ம வந்து குக்கீஸ் செய்யறதுக்கு கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக ஆகிடும். ஸோ இப்போ இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இப்போ டென் மினிட்ஸ் வந்து நம்ம ஃப்ரீசரில் மாவு வச்சு நல்லா ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ கையில் பிடிச்சா ஒட்டாது. ஸோ நம்மளுக்கு குக்கி எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸுக்கு வந்து இது மாதிரி வந்து குக்கி பேட்டரை வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சிட்டு இது மாதிரி ஒரு ட்ரேயில் வந்து நம்ம பேக்கிங் ட்ரேயில் வந்து வச்சிடணும்.
இருக்கலாமா?
எல்லா குக்கீஸும் நம்மளுக்கு ஒரே சைஸில் வேணும்னா நம்ம வந்து இது மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து எடுத்திங்கன்னா ஸோ இப்போ எல்லாமே உங்களுக்கு ஒரே சைஸாக ஈவனாக வரும். இல்லை நம்ம கையில் உருண்டை பிடிச்சோன்னா சில டைம் வந்து அன்ஈவனாக ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து அளவு பார்த்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா ஈவன் ஸ்பேஸ் விட்டு இதை வந்து வச்சிடலாம் நம்ம ட்ரேயில். இப்போ பாருங்கள், மிக்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஸ்கூப் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம குக்கியை வந்து ஷேப் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் அந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க டோ வந்து இப்படி ஒரு ஃபோர்க் வச்சு இப்படி அழுத்தி விடுங்க. ஸோ நல்லா ஒரு குக்கிக்கு ஷேப் கிடைக்கும். ஸோ எல்லா மாவையும் வந்து நம்ம இதே மாதிரி அழுத்தி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், மொத்த குக்கீஸும் வந்து நல்லா ஷேப் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து இப்போ நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க அவனில் வந்து வச்சு பேக் பண்ணிடலாம். ஸோ ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் ஒன் செவன்ட்டி சிக்ஸ் டிகிரி சென்டிகிரேட்டுக்கு.
குக்கி ரெடி ஆயிடுச்சு சொல்வா.
இரு. இப்போ பாருங்கள், டைம் ஆகிடுச்சு. நம்ம குக்கி வந்து வெந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம அவன்லேருந்து எடுத்து இது கொஞ்சம் ஆற விடலாம். இப்போ பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ட்ரேலேருந்து நல்லா அழகாக எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான ப்ரோட்டீன் ரிச், ரொம்ப குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து டேஸ்டியான peanut butter choco chip cookies ready ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனலில் Orange Candy Kitchen வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.